அரசுமுறை பயணமாக இங்கிலாந்து சென்றுள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ராணுவ அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சிவப்பு, வெள்ளை, நீல புகையுடன் பிரிட்டிஷ் ராயல் ஏர்போர்ஸ் காட்சியை பிரிட்டன் மன்னர் சார்லஸ் சேர்ந்து ட்ரம்ப் உள்ளிட்டோர் ரசித்தனர். வின்சர் கோட்டையில் முழு அரசு மரியாதையுடன் வரவேற்கப்பட்ட ட்ரம்ப் ஜோடி அரண்மனையில் நடக்கும் சிறப்பு விருந்தில் கலந்து கொள்ள உள்ளனர்.
சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்ட 20 கோடி ரூபாய் மதிப்புடைய 2 கிலோ கொக்கைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விமான நிலையத்தில் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ரகசிய கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் கென்யா நாட்டைச் சேர்ந்த 28 வயது இளைஞரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் சொன்ன நிலையில் அவரை சோதனை செய்த போது கொக்கைன் போதைப் பொருளை சாக்லேட் போல தயார் செய்து மறைத்து வைத்திருந்ததை கண்டறிந்து கைப்பற்றினர். அதன் மதிப்பு 20 கோடி ரூபாய் என தகவல் வெளியான நிலையில் அவரிடம் தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.